கதையின் பெயர் ஒரு சிறுமியின் கேள்வி. ஒரு சின்ன குடும்பத்தில் அனுஸ்ரீன்னு ஒரு பாப்பா பிறந்தாங்க. அவங்களுக்கு 3 வயசாகியும் சரியாக பேச்சு வரலன்ட்டு அவங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ரொம்ப வருத்தம். அவங்களோட வேண்டுதலுடைய பலனாக அந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பித்தாங்க. பள்ளிக்கு போனதுக்கு அப்புறமா நல்லாவே பேச ஆரம்பித்தாங்க. அவங்க கேட்குற கேள்விக்கு வீட்டில் யாராலையுமே பதில் சொல்ல முடியலன்னா பார்த்துக்கோங்களேன். அப்படி தான் ஒரு நாள் அவங்க அம்மா கிட்ட, அம்மா உனக்கும் அப்பாவுக்கும் கல்யாணம் ஆகிறப்ப நான் எங்கம்மா இருந்தேன் அப்படின்னு கேட்டா. அதுக்கு அவங்க அம்மாவும் வேறு வழி இல்லாமல் அம்மா வயிற்றுல தான்ப்பா இருந்த அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் உங்களுக்கு கல்யாணம் ஆனதை ஏன் என்னால் பார்க்க முடியலன்னு கேள்வி கேட்டா. அப்போ நீ தூங்கிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக அவங்க அம்மா சமாளிச்சுட்டு போயிட்டாங்க. ஆனால் அவங்க அப்பாவை விடலைங்க. அவங்க அப்பா வந்ததும், அப்பா அப்பா உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், வெயிட் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம வளர்கிறதுக்கு ரொம்ப வருஷம் தேவைப்படுது, ஆனால் இந்த கோழி குஞ்சு இப்போ தான் முட்டை போட்டுது, அதுக்குள்ளே பெருசாக வளர்ந்துருச்சு எப்படிப்பா அப்படின்னு கேட்டா. நம்ம கூட இதெல்லாம் யோசிக்கலையேன்னு அவங்க அப்பா ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு, இதுக்கு டக்குன்னு அவளுக்கு பதில் சொல்லி விளக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் அப்படிதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேலைக்கு கிளம்பிட்டாரு. ஆனால் அவள் மனசில் மட்டும் அடுத்தடுத்து கேள்விகள் வந்து மனசில் எழும்பிட்டே இருந்தது. அடுத்து யார் மாட்டுவான்னு பார்த்துட்டே இருந்தப்ப அவங்க பாட்டி மாட்டிக்கிட்டாங்கங்க. அவங்க பாட்டி தலை சீவிட்டு இருக்கிறப்ப, ஆயாயா உன்கிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறா. என்னம்மான்னு கேட்குறாங்க. தாத்தா செத்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு நம்ம மாலை போட்டிருக்கோம், ஆனால் பக்கத்திலே பிள்ளையாருக்கும் மாலை போட்டிருக்கோமே, பிள்ளையார் செத்தா போயிட்டாரு அப்படின்னு கேட்டா. பாட்டிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்க. ஒரு வழியாக யோசிச்சு, அனுமா தாத்தா வந்து மனித பிறவி, அவர் இறந்து போயிட்டாரு, அதனால் நம்ம அவருக்கு அஞ்சலி செலுத்துகிற விதமாக நம்ம மாலை போடுறோம். ஆனால் பிள்ளையார் நம்மளை படைச்ச தெய்வம், நம்மளை காக்கிறவர், அதனால் அவருக்கு நன்றி செலுத்துறதுக்காக நம்ம மாலை போடுறோம் அப்படின்னு அவ கேள்விக்கு பதில் சொல்லி முடித்தாங்க பாட்டி. ஆனால் அவளுக்கோ அடுத்த கேள்வி மனசில் எழும்ப ஆரம்பிச்சிச்சு. அந்த கேள்வியோடவே போய் நைட்டு படுத்து தூங்கிட்டா. தூங்குறப்பையும் கனவுல அவளுக்கு கேள்விதாங்க வரும். யாரை நம்ம கேட்கலாம், எப்படி கேட்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தவளுக்கு காத்த வந்து மாட்டினாங்க. அத்தை அத்தை ஒரு நிமிஷம் நில்ல, உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு சொல்கிறா. வாடா செல்லம் அப்படின்னு தூக்கி வச்சுக்கிட்டாங்க அவங்க அத்தை. அத்தை அத்தை நம்ம பிறந்த உடனே நம்ம தலையெழுத்தை ஒருத்தர் வந்து எழுதுவாராமே அப்படின்னு சொன்னான். ஆமாம்மா, பிரம்மா தான் நம்ம தலையெழுத்தை எழுதுவார். அந்த கடவுளான பிரம்மா தான் நம்ம தலையெழுத்தை நீ இப்படி தான் இருப்ப, நல்லவனாக இருப்ப, கெட்டவனாக இருப்பேன்னு எழுதிடுறாங்க. ஆனால் நம்ம வாழறப்ப நம்ம நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் யமலோகத்தில் அந்த கடவுளான யமன் தான் நம்மளுக்கு வந்து தண்டனை கொடுக்குறாரு. இது இன்னாத்த நியாயம்? கடவுளே நீங்கள் இப்படி தான் இருப்பீங்கன்னு எழுதிடுவாராம். ஆனால் இறந்து அங்கே போனதுக்கப்புறம் நீங்கள் தப்பு பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்டனை கொடுப்பாங்களாம். இது என்ன நியாயம் அப்படின்னு கேட்டா. அத்தைக்கு ஒரு நிமிஷம் திக்கு முக்காடிடுச்சுங்க. இந்த சின்ன குழந்த மனசில் எப்படி இவ்வளோ பெரிய கேள்வி எழுந்துச்சுன்னு யோசிச்சுட்டு அதுக்கு பதில் எதுவும் சொல்ல முடியாமல், வாடா தங்கம் நம்ம கடைக்கு போய் சாக்லேட் வாங்கலான்னு சொல்லிட்டு அனுமாவை கூட்டுட்டு கிளம்பிட்டாங்க.
அந்த கேள்விக்கார சிறுமி மனசில் கேள்வி வர தொடங்கிட்டே தான் இருந்தது. அவளோட மனசில் இருக்க கேள்வி எல்லார்கிட்டையும் கேட்டுட்டு தான் இருந்தா. நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், இந்த கதைக்கு ஓட் பண்ணுங்கள். இந்த கதையில் லாஸ்ட்டாக சிறுமி அந்த அனுஷ்டி கேட்ட கேள்விக்கு உங்களுக்கு யாராவது பதில் தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. நன்றி. இந்த வாய்ப்பை அளித்த Neerodai மகேஷ் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள்.